நண்பர்களுக்கு வணக்கம். நினைத்தாலோ தரிசித்தாலோ பெயரை சொன்னாலோ முக்தியை அளிக்கும் திருவெள்ளறை திருக்கோயில் திருவரங்கத்திற்கு இணையான பெருமை கொண்டது. திருவெள்ளறை புண்டரீகாட்ச பெருமாள் திருக்கோயிலை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட் கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். வினைகளை தீர்க்கும் திருவெள்ளறை புண்டரீகாட்ச பெருமாள் திருக்கோயில் பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப ஆன்மா பிறப்பதும் மறைவதும் தொடர்ந்து கொண்டே தான் இருக்கிறது. பிறப்பெடுத்த ஜீவன் மறைந்ததும் வைகுண்ட வாசலை நோக்கி செல்கிறது. அப்பொழுது அங்கு அந்த ஆன்மாவின் பாவ புண்ணிய கணக்குகள் விசாரிக்கப்படும். அநேக புண்ணியங்களை செய்த ஆன்மா வைகுண்டத்தில் அனுமதிக்கப்பட்டு பரமபதத்தை அடையும். பாவம் செய்த ஆன்மாக்கள் நரகத்திற்கு அனுப்பப்படும் என்பது நம்பிக்கை. பாவங்கள் செய்த ஆன்மா என்றாலும் பரம்பொருளின் கருணையால் இறுதி வாய்ப்பாக இந்த கேள்வி கேட்கப்படுமாம். பூலோக வைகுண்டமாம் திருவெள்ளறையின் திருக்கோவில் கோபுரத்தை தொலைவிலாவது தரிசித்த புண்ணியம் உண்டா? ஆம் என்று அந்த ஆன்மா கூறினால் அந்த ஆன்மா உடனே வைகுண்டத்திற்கு அனுப்பப்படுமாம். அப்பேற்பட்ட புண்ணிய ஸ்தலங்க. நினைத்தாலோ தரிசித்தாலோ பெயரை சொன்னாலோ முக்தியை அளிக்கும் திருவெள்ளறை திருக்கோயில் திருவரங்கத்திற்கு இணையான பெருமை கொண்டது. சோழ நாட்டு திவ்ய தேசங்களில் இது நான்காவது திருத்தலம். திருமகள் கஷேத்திரம், நீலகாவனம், வராகபுரி, உத்தம கஷேத்திரம் என்றெல்லாம் போற்றப்படும் திருவெள்ளறை திருக்கோயில் மிக மிக அற்புதமான திருத்தலங்க, புண்ணிய கஷேத்திரங்க. சிபிமன்னன் காலத்தில் திருமாலோடு மூவாயிரத்தி எழுநூறு வைணவ பெரியோர்கள் வாழ்ந்த திருத்தலங்க இது. மாலவனின் பக்தனான சிபிமன்னன் இங்கு வந்திருந்த போது அவனுக்கு வராகமூர்த்தி அருட்காட்சி தந்து ஆட்கொண்டார். அப்போது மார்க்கண்டேய மகரிஷியின் ஆணைப்படி இங்கு திருமாலுக்கு பிரம்மாண்ட ஆலயம் எழுப்பி வழிபட்டான் சிபிமன்னன். திருமகள் தவமிருந்து பெருமாளை அடைந்த திருத்தலம் இது. இங்குள்ள பெருமாள் ஸ்ரீ புண்டரீகாட்ச பெருமாள் அழகிய தாமரை கண்களை கொண்டவர் இவர். அதனாலே அவருக்கு இப்பெயர் வந்தது. கருவறையில் நின்ற திருக்கோலம் கிழக்கு திருமுக மண்டலமாக காட்சி தருகிறார். பெருமாளுக்கு அருகே சூரிய சந்திரர் சாமரம் வீச கருடன் ஆதிசேஷனும் நின்ற கோலத்தில் பெருமாளை வணங்கி கொண்டிருக்கிறார்கள். பெருமாளின் திருவடியில் மார்க்கண்டேயர் தவம் செய்யும் கோலம் அமைந்துள்ளது. நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றான இத்திருத்தலம் உய்யக்கொண்டார் எங்களாழ்வார் அவதாரம் செய்துள்ளார். இங்கே இங்குள்ள பெருமாளை தரிசிக்க பதினெட்டு படிகள் கடக்க வேண்டும். இவை கீதையின் பதினெட்டு அத்தியாயங்களை குறிக்கின்றது. அடுத்து கோபுர வாயிலில் நான்கு படிகள் உள்ளது. இவை நான்கு வேதங்களை குறிக்கிறது. அதன் பின் பலிபீடத்தை வணங்கி ஐந்து படிகளை கடக்க வேண்டும். இவை பஞ்சபூதங்களை குறிக்கின்றது. பிறகு சுவாமியை தரிசிக்க இரண்டு வழிகள் உள்ளது. முதல் வழி தட்சிணாயினம், ஆடி முதல் மார்கழி வரை திறந்திருக்கும்.
இரண்டாவது வழி உத்தராயணம், தை முதல் ஆனி வரை திறந்திருக்கும். இந்த கோவிலோட பலிப்பீடமே மிகவும் சிறப்பு வாய்ந்தது. பலிப்பீடத்தின் முன் தங்கள் கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டிக் கொண்டு நிறைவேறிய பின் பலிப்பீட திருமஞ்சனம் செய்து பொங்கல் படையல் செய்து பிரார்த்தனையை நிறைவேற்றுகிறார்கள் பக்தர்கள். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் கார்த்திகை மாதம் ஞாயிற்றுக்கிழமைகளில் இங்குள்ள தீர்த்தத்தில் நீராடி பெருமாளுக்கு அமுது செய்த பொங்கலை சாப்பிட்டால் புத்திர பாக்கியம் நிச்சயம் என்பது ஐதீகம். ஒரு முறை திருப்பாற்கடலில் மகாவிஷ்ணுவும் மகாலட்சுமியும் பேசிக்கொண்டிருந்தனராம். அப்பொழுது பெருமாள், லக்ஷ்மி, உனது கருணையால் இந்த உலகில் உள்ள அனைத்து ஜீவராசிகளும் மிகவும் சந்தோஷமாக உள்ளது. இதனால் எனக்கு பரம திருப்தி ஏற்படுகிறது. எனவே உனக்கு வேண்டிய வரத்தை என்னிடம் கேட்டு பெறலாம் என்றார் மகாவிஷ்ணு. அதற்கு லக்ஷ்மி, தங்களின் திருமார்பில் நித்திய வாசம் செய்யும் எனக்கு வேறு வரம் எதற்கு என்றால், இருந்தாலும் எனது பிறந்த இடமான இந்த பாற்கடல் இங்கு தேவர்களை காட்டிலும் எனக்குத்தான் அதிக உரிமை வேண்டும் என்றால். அதற்கு பெருமாள், உன் கோரிக்கையை இங்கு நிறைவேற்ற முடியாது. இங்கு நான் தான் அனைத்துமாக இருக்கிறேன். இருந்தாலும் பூமியில் சிபி சக்கரவர்த்திக்கு நான் தரிசனம் தரும்பொழுது உனது விருப்பத்தை நிறைவேற்றி வைக்கிறேன் என்றார் பெருமாள். ஒரு முறை ராட்சசர்களின் மிகுந்த தொல்லை கொடுத்து வந்தார்கள். அவர்களை அடக்க சிபி சக்கரவர்த்தி தன் படைகளுடன் அழிக்க செல்லும் பொழுது ஒரு வெள்ளை பன்றி அவர்கள் முன் தோன்றி அவர்களுக்கு பெரும் தொந்தரவு கொடுத்தது. படை வீரர்கள் அந்த பன்றியை பிடிக்க முடியாமல் போக சக்கரவர்த்தியே அதை பிடிக்கச் சென்றார். பன்றியும் இவரிடமும் பிடிபடாமல் இங்குள்ள மலை மீது பன்றி ஒரு புற்றில் மறைந்து கொண்டது. அரசனும் அதை பிடிக்க மலையை சுற்றி வரும்பொழுது ஒரு குகையில் மார்க்கண்டேய முனிவர் கடுமையான தவம் செய்து கொண்டிருப்பதைக் கண்டு அவரிடம் விஷயத்தை கூறினான் மன்னன். அதற்கு முனிவர், நீ மிகவும் கொடுத்து வைத்தவன். நாராயணனின் தரிசனத்திற்கு தான் நான் தவம் செய்து கொண்டிருக்கிறேன். ஆனால் அவர் உனக்கு வராக, அதாவது பன்றி உருவத்தில் உனக்கு காட்சி கொடுத்திருக்கிறார். ஆகையால் நீ புற்றிற்கு பாலாபிஷேகம் செய் என்றார் மகரிஷி. அரசனும் அப்படியே செய்ய நாராயணன் தோன்றி அனைவருக்கும் காட்சி கொடுத்தார். இந்த தரிசனத்திற்கு வந்த மகாலட்சுமியிடம், நீ விரும்பியபடியே இத்திருத்தலம் உனக்கு சகல அதிகாரத்தையும் தந்துவிட்டு அச்சாறு பாகமாக இருந்து கொண்டு நான் அனைவருக்கும் அருள்பாலிக்கின்றேன் என்றார் பெருமாள். அதற்கு பின் அரசன் அனைவரிடமும் விடைபெற்று ராவண ராட்சசர்களை அழிக்கச் சென்றான். ஆனால் மார்க்கண்டேயர், இவர்களை அழிக்க பெருமாள் ராமாவதாரம் எடுக்க உள்ளார், எனவே நீ திரும்பி நாட்டை ஆளச் செல் என்றார். ஆனால் மன்னனுக்கோ மனம் திருப்தி அடையவில்லை. அதற்கு மார்க்கண்டேயர் கூறினார், உனக்கு தரிசனம் கொடுத்த பெருமாளுக்கு நீ கோயில் கட்டி திருப்தி பெறுக என்றார். அரசனும் கோயில் கட்ட சேவை செய்வதற்காக மூவாயிரத்தி எழுநூறு குடும்பங்களை அழைத்து வந்தார்.
வரும் வழியில் ஒருவர் இறந்துவிட்டார். அதற்கு பெருமாள் அரசனிடம், நீ கவலைப்பட வேண்டாம், நானே இறந்தவருக்கு பதிலாக மூவாயிரத்தி எழுநூறு பேரில் ஒருவராக இருந்து நீ நினைத்த மூவாயிரத்தி எழுநூறு குடும்ப கணக்கு குறைவுபடாமல் பார்த்து கொள்கிறேன் என்றார். பெருமாள் அளித்த வரத்தின்படி தாயார் செங்கமலவல்லி மூலஸ்தானத்திலேயே இருந்து கொண்டு திருவிழா காலங்களில் பெருமாளுக்கு முன்பாக பல்லக்கில் எழுந்தருளுகின்றார். மிக மிக அற்புதமான திருத்தலங்க. கோயில் சுமார் ஐம்பது அடி உயரத்தில் வெண்மையான பாறைகளால் ஆன ஒரு குன்றின் மீது இத்திருத்தலம் அமைந்துள்ளதால் வெள்ளறை என்று பெயர் வந்தது. மரியாதை நிமித்தமாக திருவெள்ளறை ஆனது. முன்கோபுரம் பூர்த்தியாகாத நிலையில் உள்ளது. புண்டரீகன் என்ற யோகி திருவெள்ளறையில் ஒரு நந்தவனம் அமைத்து அதில் வளர்ந்த துளசியால் பெருமாளையும் தாமரையும் பூஜித்து வந்தார். இதில் மகிழ்ந்த பெருமாள் இவருக்கு தரிசனம் கொடுத்தார். இதனாலேயே இங்குள்ள பெருமாள் புண்டரீகாட்ச பெருமாள் ஆனார். ரொம்ப ரொம்ப விசேஷமான திருத்தலம். குழந்தை பாக்கியம் வேண்டி பிரார்த்தனை செஞ்சால் அவங்களுக்கு நிச்சயம் குழந்தை பிறக்குங்க. இந்த கோயிலுக்கு நம்ம வாழ்க்கையில் ஒரு முறையேனும் வந்துட்டு போகணுங்க. கோயில் கோட்டை போல் அமைந்துள்ளது. நூற்றி எட்டு திவ்ய தேசத்திலேயே கோட்டை போல் இருக்கிற ஒரே திவ்ய தேசம் இது மட்டும்தாங்க. பெரிய பிரகாரத்தோட தென்பகுதியில் கல்லறைகள் உள்ளது. இங்கிருந்து ஒலி எழுப்பினால் எதிரொலி தெளிவாக கேட்கும். பெருமாளின் மங்களாசாசனம் பெற்ற நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் இது நான்காவது திவ்ய தேசங்க. இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தாலே நம்ம வாழ்க்கையில் திருப்பம் தாங்க. நிச்சயம் திருப்பம் தரும் திருவெள்ளறை புண்டரீகாட்ச பெருமாள் திருக்கோயிலுங்க. மிக மிக அற்புதமான திருத்தலம். இத்திருத்தலத்து பெருமாளை பெரியாழ்வாரும் திருமங்கையாழ்வாரும் இருபத்தி நான்கு பாசுரங்கள் பாடி பெருமை சேர்த்துள்ளனர். கூட நிகமார்ந்த மகாதேசிகரும் மணவாள மாமுனிகளும் மங்களாசாசனம் செய்த திருத்தலமும் இது. ஸ்ரீ ராமானுஜரின் சீடரான எங்களாழ்வார் பிறந்த திருத்தலமும் திருவெள்ளறை தான். ராமானுஜர் இங்கே வந்தபொழுது தாயாருக்கு நைவேத்தியம் செய்த பிரசாதத்தை ராமானுஜருக்கு அளித்து பசி போக்கினாராம். அதனால் இன்றும் தாயாருக்கு அமுது செய்யப்பட்ட பிரசாதமே ராமானுஜருக்கு படைக்கப்படுகிறது. இங்குள்ள ஸ்வஸ்திக் வடிவ திருக்குளமும் உத்தராயண தட்சிணாயன வாசல்களும் மிகவும் சிறப்பானவை. முன்பே சொல்லது போல பெருமாள் சந்நிதிக்கு இரு வாசல்கள் படியேறி செல்லும் வகையில் உள்ளது. ஆன்மாக்கள் உய்வு பெற தை முதல் ஆனி வரை உத்தராயண வாசல் வழியாகவும், ஆடி முதல் மார்கழி மாதம் வரை தட்சிணாயன வாசல் வழியாகவும் சென்று வழிபடும் முறை இன்றும் உள்ளது. இங்குள்ள ஸ்வஸ்திக் குளம் என்ற சக்கர குளத்தின் சிறப்பு என்னன்னு சொல்கிறேன். ஒரு துறையில் குளிப்பவர்களை எதிர்துறையில் குளிப்பவர்கள் பார்க்கவே முடியாது என்பதே மிக அதிசயம். ஸ்வஸ்திக் வடிக நான்கு புறத்திலும் ஐம்பத்தி இரண்டு படிகள் உள்ளது. இக்குளத்தினை நாலு மூலக்கேணி, மார்பிடுகு, பெருங்கிணறு என்றும் அழைப்பர். ஸ்ரீதேவி, பூதேவி, சூரியன், சந்திரன், குபேரன், ஆதிசேஷன் ஆகியோர் இன்றும் அன்றாடம் இங்குள்ள சுவாமியை வழிபடுவதாக ஐதீகம். திருமகள் தங்கியிருந்த பூங்கிணறு திவ்ய தீர்த்தம், வராக தீர்த்தம், குசஹஸ்தி தீர்த்தம், சந்திர புஷ்கரணி தீர்த்தம், பத்ம தீர்த்தம், புஷ்கல தீர்த்தம், மணிகர்ணிகா என எட்டு தீர்த்தங்கள் இங்கு உண்டு. ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே அமைந்த திருக்கோயில் இது. பல கல்வெட்டுகள் மூலம் இந்த கோயிலோட பெருமைகளை நம்மளால் அறிய முடிகிறது. திருவெள்ளறை திருத்தலம் திருமகளின் பரிபூரண கடாட்சத்தை கொண்டுள்ளது. அதே போல் கருணை கடலான செந்தாமரை கண்ணனாம் புண்டரீகாட்ச பெருமாளின் அருளையும் கொண்டுள்ளது. வாய்ப்பு கிடைப்பவர்கள் திருவெள்ளறை திருத்தலத்திற்கு சென்று வாருங்கள். செய்த வினைகள் யாவும் அழிந்து எளிதில் பெருமானின் கருணைக்கு ஆளாகலாம் என்பதே ஆன்றோர்களின் வாக்கு. நம்பிக்கையோடு செயல்படுவோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்ம எல்லோர் கூடயும் இருந்து நாம் செய்யும் அனைத்து காரியங்களும் நமக்கு துணை புரிவார். நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.